உலகெங்கும் வாழும் அனைத்து மீனராசி தமிழ் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் வாயிலாக தினமும் தனித்துவமாக மீனராசிக்கு மட்டுமே தினசரி ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். ஆதரவும் பாராட்டுதலும் வழிகாட்டலும் எங்களுக்கு தேவை. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று 31/5/2021 திங்கட்கிழமை. இன்றைய தினம் மீனராசி பலன்களை காண்போம். இன்றைய மீனராசி கிரகநிலையின்படி 11ஆம் இடத்தில் 5 கூடிய சந்திரனும் 11 கூடிய சனியும் ஒன்றாக இணைந்துள்ளது. 5ஆம் இடத்தை 5 கூடிய சந்திரன் பார்த்து கொண்டிருக்கிறது. குரு பார்வையை 2, 9 கூடிய செவ்வாய் பெறுகிறது. கடந்த சில நாட்களாக இருந்து வந்த மன உளைச்சல்கள், மன சங்கடங்கள், மனக்கவலைகள் இன்று முடிவுக்கு வரும். இன்று உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களை ஈடுகட்டி விடுவீர்கள். உங்களது கடன்களை எல்லாம் திருப்பி அடைத்து விடுவீர்கள். முக்கிய கடன்கள் அனைத்தும் அடைபட்டுவிடும். நீங்கள் ஆச்சரியப்படும் வகையிலான நாளாக இன்று கண்டிப்பாக அமையும். இன்று உங்களுடைய இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்களை புரிந்து கொண்டு ஆதரவு அளிப்பர். உங்களுடைய தொழிலில் இன்று சிறப்பான பல லாபங்களை நீங்கள் ஈட்ட முடியும். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். மனம் தெளிவு பெற்று கவலைகள் அனைத்தும் அகலும் நாளாக இன்று உள்ளது. இன்று உங்களுடைய மூத்தாருடைய ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உடலில் இருந்த சிறு சிறு உபாதைகள் நீங்கி பூர்ண குணமடைவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி லாபம் பெருகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அலுவலக பணியில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் கோல்டு ஆரஞ்சு. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 1. தமிழ் நண்பர்களே, நமது ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லவும். உங்களது மேலான கருத்துக்களையும் வரவேற்கிறோம். நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாளை உங்களுடைய ராசி பலன், உங்களுடைய யோகங்கள் என்னென்ன உள்ளன என்பதை நீங்கள் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனே பெறலாம். எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a great day.